எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி Mass Multimedia சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பன்னிரெண்டு ராசிகளில் இரண்டாவதாக வரும் ராசி தான் ரிஷபம் ராசி. சுக்கிர பகவான் ஆளக்கூடிய ராசி தாங்க இந்த ராசி. இந்த ராசியை சேர்ந்தவங்க எப்போதுமே குடும்ப சூழல், பெற்றோரோட அரவணைப்பில் இருக்க வேணும் அப்படிங்கிற நினைக்கக்கூடிய நண்பர்கள் இவங்க அப்படின்னு சொல்லலாம். நில ராசியான இவங்க எந்த முடிவிலுமே திடமாக, அதாவது உறுதியாக எடுப்பாங்க. குடும்பம் ச இருந்தாலும் சரிங்க, பணியிடத்துலையும் சரிங்க, அனுசரித்து செல்ல நினைக்கக்கூடிய நண்பர்கள் இவங்க அப்படின்னு சொல்லலாம். அதையும் மீறி எதிர்ப்புகள் ஏதாவது வந்துச்சு அப்படின்னா அதை இவங்க எளிதாக சமாளித்து ரொம்பவும் திறமையான செயல்படக்கூடிய நண்பர்கள் தான் நம்மளுடைய ரிஷபம் ராசியில பிறந்தவங்க. ஜோதிடத்துல காலபுருஷ தத்துவத்துல இரண்டாவதாக வரக்கூடிய ராசி தான் ரிஷபம் ராசி. இந்த ராசியோட சின்னம் பார்த்தீங்களா காளை. ராசி அதிபதி சுக்கிர பகவான். ஒருவருக்கு பொன், பொருள், வசதி வாய்ப்புகள், ஆடம்பரம், இல்லற இன்பம் உள்ளிட்டவை எல்லாமே தரக்கூடியவர் தான் சுக்கிர பகவான். இதனால பார்த்தீங்களா இந்த ராசிக்காரர்களுக்கு கலை மற்றும் இசையில அதிக ஆர்வம் கொண்டவர்களாக இருக்கக்கூடிய நண்பர்கள் தான் நம்மளுடைய ரிஷபம் ராசி நண்பர்கள். ஜோதிடத்துல பெண் ராசி ஆக ரிஷப ராசியை சொல்லப்படுது. இந்த ராசியை சேர்ந்தவங்க எந்த வேலை செஞ்சாலுமே முழு அர்ப்பணிப்புடனும் செயல்படுவாங்க. ஒரு இடத்துல பணிக்கு நேர்ந்தால் அதே இடத்துல நீண்ட காலமாக இருப்பாங்க. அடிக்கடி வேலையை மா மாற்ற விரும்ப மாட்டாங்க. மேலுமே அதே இடத்துல பெரிய வளர்ச்சியை அடைய வேணும் அப்படிங்கிற வேகத்தில் செயல்படக்கூடிய நண்பர்கள் தான் நம்மளுடைய ரிஷபம் ராசியில பிறந்த நண்பர்கள். இவ்வளவு அற்புதங்கள் குணம் படைத்த நம்மளுடைய ரிஷப ராசி நண்பர்களுக்கு நம்ம ஆனி மாதம் நிறைவடைந்து ஆடி மாதத்துல இருக்கிறோம். இந்த ஆடி மாதம் பார்த்தீங்களா அம்மனுக்குரிய மாதமாகவும் சொல்லப்படுது. மேலுமே இந்த வாரத்தில் அவங்களுக்கு எப்படிப்பட்ட கிரக நிலைகள் மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கு, இந்த வாரத்தில் அவங்க எந்தெந்த விஷயத்தில் கவனமாக இருக்க வேணும், அது மட்டும் இல்லாமல் ஜூலை இருபத்தி நாலாம் தேதி வரக்கூடிய அமாவாசை நாட்களில் அவங்களுக்கு எவ்வளவு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த போகுது அப்படிங்கிற எல்லா தகவல்களையுமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இது போல் தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடையுங்க. அதே மாதிரி பார்த்திங்களா ஜோதிட ரீதியான அனைத்து விதமான பிரச்சனைகளுக்குமே தீர்வு சொல்லப்படும். டிஸ்கிரிப்ஷனில் ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையம் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் தாராளமாக தனிப்பட்ட ஜாதகத்தை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரிஷப ராசிக்கார நண்பர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே மிகச் சிறப்பான பலன்கள் கிடைக்கும் வாரமாக உங்களுக்கு அமைஞ்சிருப்போகுது. சில இடங்களில் பார்த்தீங்களா சவால் இருக்கும், சில இடத்துல பார்த்தீங்களா போராட்டமாக இருக்கும். உத்தியோக ரீதியாக சம்பள உயர்வு வரதுக்கான நிறைய சான்ஸ் இருக்குங்க. ஆனால் கூட நீங்கள் எதிர்பார்த்த ஒரு காரியம் விரைந்து நடக்கும். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமுமே பெருகி பொருள் வரவு ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். புதிய முயற்சியில் நம்பிக்கையுடன் நீங்கள் இருங்களாம்.
அது மட்டும் இல்லாமல் குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பங்கள் அனைத்துமே தீரக்கூடிய ஒரு அற்புதமான வாரமாகவும், குழந்தைகளால் சந்தோஷம் உண்டாகும் அபூர்வ வாரமாகவும் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்களா அதிகாரப்பூர்வமான பலன்கள் அப்படின்னு பார்த்தோமா, உத்தியோகத்தில் அலுவலகத்தில் உங்களோட அந்தஸ்து உயர நிறைய வாய்ப்பு இருக்குது. பதவி உயர்வு, ஊதிய உயர்வு பெறுவதற்கான வழிகளும் உங்களுக்கு காத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். வியாபாரத்தில் பொறுத்த வரைக்குமே விற்பனை சிறந்த முறையில் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தொழிலை விரிவுபடுத்தும் முயற்சியில் நீங்கள் சிறப்பாக இறங்கலாம். குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்துமே நீங்கும். குழந்தைகளால் சந்தோஷமான செய்திகளும் உங்களுக்கு கிடைக்க நிறைய வாய்ப்புகள் உங்களுக்கு காத்திருக்கு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த டைமில் பெரியவங்களோட ஆசியானது உங்களுக்கு கிடைக்க நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த ஆடி மாதம் ரொம்பவும் உகந்ததாக சொல்லப்படுது. இந்த ஆடி மாதத்தில் வரும் அமாவாசையை கண்டிப்பாக நீங்கள் தவறு விடாதிருங்க. முன்னோர்களை நீங்கள் வழிபாடு செய்யுங்க. நீங்கள் எப்போதுமே மகிழ்ச்சியாக இருக்க தடைப்பட்ட காரியங்கள் எல்லாமே சரியாக இந்த முன்னோர் வழிபாடு ரொம்பவும் உகந்ததாகவும் சொல்லப்படுது. மேலுமே குடும்பத்திற்காக பணவரவை அதிகரிப்பதில் ஆர்வம் காட்ட வேண்டும். ஒரு அற்புதமான காலமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. கலைத்துறையினரை புதிய வாய்ப்புகளை நீங்கள் பெற போறீங்க. புதிய முதலீடுகள், வியாபாரத்தை விரிவுபடுத்தும் முயற்சியில் நீங்கள் தைரியமாக இறங்கலாம். இந்த காலகட்டம் ரொம்பவும் உகந்ததாகவும் சொல்லப்படுது. சந்திரனோட இடப்பெயர்ச்சியானது நன்மை தீமை கலந்த பலன்களை உங்களுக்கு கொண்டு வரும். குரு பார்த்தீங்களா ரெண்டுல இருக்கிறதுனால சுப நிகழ்ச்சிகளான பேச்சுவார்த்தையானது இந்த டைம்ல நடக்க நிறைய வாய்ப்புகள் காத்திருக்கு. மேலுமே ஒரு சில விஷயத்துல மட்டும் நீங்க எச்சரிக்கையாக இருக்க வேணும். என்னென்ன விஷயத்துல? வியாபாரத்துல கணக்கு வழக்கு பிரச்சனையை எச்சரிக்கையாக கையாள வேண்டும். அது மட்டும் இல்லாம பற்று வரவுகளை சரியாக எழுத வேண்டும். இந்த வாரம் ரிஷப ராசிக்காரர்கள் பார்த்தீங்களா தங்களோட தொழில், உத்தியோகம், வியாபாரம், குடும்பம் ஆகியவற்றுக்கு தேவையான செயல்களில் முக்கியமாக ஈடுபட வேண்டும். பண விஷயத்துல கொஞ்சம் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய ஒரு காலமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. மேலுமே பெரியவங்களோட ஆதரவானது உங்களுக்கு இந்த டைம்ல கிடைக்க நிறைய வாய்ப்புகள் இருக்கு. நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தா சிவபெருமானை நீங்கள் தொடர்ந்து வழிபட்டு வாங்க. உங்களோட வாழ்க்கையில பல வெற்றிகள் நடக்க நிறைய வாய்ப்புகள் இருக்கும். தினமுமே காலையில நீங்கள் வீட்டு பூஜை அறையில தீபம் ஏற்றி நீங்கள் ஏதாவது ஒரு பாடலை பாராயணம் செஞ்சு பாடுவதனால உங்களுக்கு இருக்க கஷ்டங்கள் அனைத்துமே தீர்ந்து நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்க இதுவும் உதவும் அப்படின்னு சொல்லப்படுது. அதே மாதிரி பார்த்தீங்களா இந்த வாரத்தில் என்னென்ன உங்களுக்கு சாதகமாக பலன்கள் அமைஞ்சிருக்கு அப்படின்னா, எது வரைக்குமே இரண்டுல மனக்கவலை அளித்து கொண்டிருந்த சூரியன் வார தொடக்கத்தில் மூன்றாம் இடத்துல சென்று அமர்கிறாரு. சூரிய பலத்தால நினைத்த காரியங்கள் அனைத்துமே நிறைவேற நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்களா மனச்சங்கலங்கள் அகன்று தெளிவான ஒரு மனநிலை பிறக்க போகுதுங்க. வார்த்தைகள்ல வீரியம் இருக்கும். சூரியனும் புதனும் இணைந்திருக்கிறதுனால எந்த விஷயத்தையுமே உறுதியுடன் நீங்க தீர்மானித்து அணுகி வெற்றி பெறுவீங்க. சகோதர கருத்து வேறுபாடுகளானது மறையக்கூடிய ஒரு அற்புதமான வாரமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. குடும்ப பிரச்சனைகள் மெல்ல மெல்ல தீரக்கான ஒரு காலமும் இது அப்படின்னு சொல்லலாம். இரண்டாம் இடத்துல குரு பலம் பெற்று இருப்பதாலும் ராசிநாதன் ஆட்சி பெற்று இருக்கிறதுனாலும் நீங்க எடுத்த காரியங்கள் அனைத்துமே வெற்றியாக உங்களுக்கு அமைய போகிறது. பொருளாதார முன்னேற்றமாக இருக்கும். இந்த காலம் ரொம்ப உகந்ததாகவும் சொல்லப்படுது.
மேலுமே நீங்கள் கவனம் எதில் இருக்க வேணும் அப்படின்னா, சனி பார்த்திங்களா வக்கரம் அடைந்திருக்கிறாரு, செவ்வாய் பார்க்கிறாரு, பெற்றோர் வழியில் பிரச்சனைகள் வரதுக்கான ஒரு காலமாகவும் உங்களுக்கு இருக்குங்க. அதே மாதிரி பார்த்திங்களா படிப்புக்கு ஏற்ற உத்தியோகம் அமையவில்லையே அப்படிங்கிற வருந்துவங்க தொழிலில் சில எதிர்பாராத பிரச்சனைகள் தலை தூக்கும். பாகஸ்தரர்கள் ஏருக்கு மாறாக சில காரியங்களை செஞ்சு அதிருப்தியை பெறுவீங்க. சக ஊழியர்கள் சங்கடத்தில் மாட்டி விட்டு செல்லுன்றதுக்கும் வாய்ப்புகள் இந்த டைமில் உங்களுக்கு நிறையவே அமைஞ்சிருக்கு. மேலுமே நீங்கள் எப்போதுமே மகிழ்ச்சியாக இருக்க பெருமாள் கோவிலுக்கு சென்று வாருங்க. சனிக்கிழமை இன்னைக்கு பூஜை அறையில் நல் ஒரு நல்லெண்ணெய் அகல் விளக்கு வைத்து வழிபடுங்க. குறைந்தபட்சம் ஒரு மணி நேரம் அந்த தீபம் எரிய விடுங்க. அது உங்களுக்கு பல அற்புதங்களை உங்களோட வாழ்விலும் ஒளி எழுப்ப இதுவும் உகந்ததாகவும் சொல்லப்படுது. மேலுமே இந்த ரிஷபம் ராசி நண்பர்களுக்கு லட்சுமி நாராயணை வழிபட மனமானது உங்களுக்கு தெளிவான சிந்தனையோடு எப்போதுமே இருக்க இது உகந்ததாகவும் சொல்லப்படுது. அதே மாதிரி கார்த்திகை ரெண்டு மூணு நாலு நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு சகாயஸ்தானத்தில் சூரியன் சஞ்சரிக்கிறதுனால நீங்கள் எடுக்கும் முயற்சியால் அனைத்துமே வெற்றியாக உங்களுக்கு அமையும். இழுப்பறியான வேலைகளானது நடக்கும். தைரியமும் தன்னம்பிக்கையுமானது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்களா சகோதரர் வகையில் ஒத்துழைப்பால் செல்வாக்கு முறை உயர நிறைய வாய்ப்புகள் உங்களுக்கு காத்திருக்கு. அடுத்ததாக ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே இடமாற்றமும் ஏற்படும். குடும்ப நெருக்கடிகள் அனைத்துமே விலகக்கூடிய ஒரு அற்புதமான வாரமாகவும் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்களா பணப்புழக்கம் அதிகமாகவே இருக்கும். அடுத்ததாக மிருக சீரிடம் ஒன்று ரெண்டு பாதத்தில் பிறந்த நண்பர்களுக்கு அலைச்சலும் உழைப்புமே இந்த டைமில் அதிகமாகவே இருக்கும். உடல் நிலையில் பார்த்தீங்களா பாதிப்பு ஏற்பட்டு நீங்கக்கூடிய ஒரு வாரமாகத்தான் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்களா தாய் வழி உறவுகளுடன் மனக்கசப்பு உண்டாகிறதுக்கான ஒரு காலமாகவும் இருக்குது. ஸோ நீங்கள் பேச்சுவார்த்தையில் கொஞ்சம் எச்சரிக்கையோடு இருக்க வேண்டிய ஒரு காலமாகத்தான் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. குரு உங்களை பாதுகாப்பார். குடும்பத்தில் நிம்மதியை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான வாரமாகவும் உங்களுக்கு வாரப்போகுது. அது மட்டும் இல்லாமல் வரவையும் அதிகரிக்கக்கூடிய வாரமாகவும் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. மேலுமே இந்த ஆடி மாதத்தில் ஒரு சில விஷயத்தில் மட்டும் நீங்கள் கவனமாக இருந்தால் நீங்கள் எப்போதுமே மகிழ்ச்சியாக இருக்க இதுவும் உதவும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த ஆடி மாதத்தில் ரிஷபராசி நண்பர்களுக்கு பொறுத்த வரைக்குமே ஓரளவு சாதகமான பலன்கள் காத்திருக்கு. ஆனால் ஒரு சில விஷயத்தில் மட்டும் நீங்கள் கவனமாக இருக்க வேணும். தொடர்ந்து இறை வழிபாடை செஞ்சுட்டு வாங்க. இந்த ஆடி மாதம் பார்த்தீங்கன்னா அற்புதமான மாதங்க. இந்த ஆடி மாதத்தில் அம்மன் வழிபாடு செய்யுங்க. முடிந்த வரைக்குமே தானம் செய்யுங்க. அது உங்களோட வாழ்க்கைக்கும் சரி உங்களுடைய சந்ததியினருக்கும் சரி பல அற்புதமான மாற்றங்களை ஏற்படுத்தும். அது மட்டும் இல்லாமல் இந்த ஆடி மாதத்தில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்காம இருக்கிறவங்களா இருந்தால் மறக்காமல் இந்த ஆடி மாதத்தை ஜூலை இருபத்தி நாலாம் தேதி வரக்கூடிய அற்புதமான இந்த நாளை நீங்கள் தவற விடாதீங்க. தர்ப்பணம் கொடுக்காதவங்க கண்டிப்பாக இதை த தர்ப்பணம் கொடுத்து நீங்கள் எப்போதுமே மகிழ்ச்சியாக இருக்க முன்னோர்களோட ஆசீர்வாதங்களை பெறுங்க.
மேலுமே நாங்களுமே ரிஷபராசிக்கார நண்பர்களுக்கு இனி நல்லதே நடக்கட்டும் அப்படின்னு இந்த பதிவோட நிறைவு பெறுகிறேன். அதே மாதிரி தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி இது போல் தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்று. உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. ஜோதிட ரீதியான அனைத்து விதமான பிரச்சனைகளுக்குமே தீர்வு சொல்லப்படுங்க. டிஸ்கிரிப்ஷனில் ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையம் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். தனிப்பட்ட ஜாதகத்தை நீங்கள் கொண்டு பார்க்கணும் அப்படின்னா மறக்காமல் இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி நீங்கள் பேசி தெரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி உங்களோட ஃப்ரெண்டு அல்லது ரிலேஷன் யாராவது ரிஷபராசிக்கார அன்பர்களாக இருந்தால் அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களுக்கு யூஸ் ஆகட்டும். நீங்கள் என்ன ராசி, நீங்கள் என்ன நட்சத்திரம் அப்படிங்கிறத எங்கள் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. All views, thank you.